ஊழல் ஊழல் நான் ஒழிப்பேன் நீ ஒழிப்பேன்னா சிரிச்சுட்டு கடந்து போயிடணும். ஊழல் வந்து புரையோடி போன ஒரு விஷயம்.
ம்.
நான் ஊழலை ஒதுக்க வரேன் அப்படின்னா உன்னை பார்த்து சிரிப்பாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இதுதான் இன்னைக்கு உள்ள, இல்லை எப்போதுமே உள்ள.
Current trend.
திருடனா பார்த்து திருந்தலைன்னா நீ வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ஃபியூச்சர்ல யார் வந்தாலும் அந்த நடப்பு அரசியல் அப்படிதான் இருக்கும்.
அதாவது கமல் ஒரு படத்தில் ஒரு டைலாக் சொல்லுவார், வெளிநாட்டிலலாம் அவன் கடமையை மீறுறதுக்கு தான் லஞ்சம் கொடுப்பாங்களாம்.
மக்கள் தான் மாறணும். ம்.
இந்த கடமை இதுக்கு மேலே நான் மீறி செய்யணும்னா அதுக்கு தான் லஞ்சம்.
ம். ம்.
நம்ம ஊரில் மட்டும் கடமையை செய்கிறதுக்கே லஞ்சம்னுவாங்க.
ம்.
ஓகேவா? அப்போ அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. கடமையை மீறுறதுக்கு வேற, கடமையை செய்யறதுக்கு வேற.
ம்.
நீ உன் வேலை என்ன, காலைல வந்து பத்து ஃபைலை பார்க்கணும், அந்த பத்து ஃபைலை பார்க்கறதுக்கே நான் உனக்கு காசு கொடுத்தா தான் நீ பார்ப்ப அப்படின்றது தான் இன்னைக்கு உள்ள ஒரு ஸ்ட்ராட்டஜியாக போய்கிட்டு இருக்கு மக்கள் மத்தியில்.
ஆமா.
அது பணமும் மக்களும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொடுக்கலனா வேலை நடக்காது.
ஆக்சுவலா இன்னொரு ஒரு விஷயம், என்னதான் பார்த்தாலும் அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி.